வணக்கம் மக்களே, மாறன் வீரா சீரியல் சும்மா பரபரப்பாக போயிட்டு இருக்குன்னே சொல்லலாங்க. பரபரப்பான கட்டத்தில் நம்ம மாறன் வந்து கங்கா வீரா ரூபத்தில் இருக்க அந்த கங்கா கிட்ட வந்து கேட்குறாங்க, உனக்கு என்ன தீமை நடந்துன்னு முழுசாக எனக்கு தெரியணும், அப்போ தான் நான் உன்னை காப்ப, உனக்கு என்ன தீமை, நீ யாரை பழி வாங்கணுமோ அவங்கள கரெக்டாக பழி வாங்க முடியும். நீ இப்போ என் மனைவி உடம்புல இருந்து நீ வந்து போயிரு, அதுக்கு மாற்றா என் உடம்புக்கு வா, நான் வந்து நீ இது வந்து நினைக்கதை நிறைவேற்றி தருவேன் அப்படின்னு வந்து வாக்கு கொடுத்துறாங்க. அதோட பார்த்தோன்னா கங்காவோட ஆவி வீரா உடம்புல இருந்து இறங்கி நம்ம மாறன் உடம்புக்கு போகுது. நமக்கு வசந்த் கதையை வந்து நம்ம மாறன் வந்து கங்காவோட ஆவி அவங்க உடம்புல இருந்து முடிச்சுறாங்கன்னே சொல்லலாங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சேனலுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு கிடைக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே பார்த்தோன்னா பரபரப்பான கட்டத்தில் நம்ம மாறன் வந்து வீராவை தேடி போகிறாங்க. அப்போ கங்கா நீ எங்கே இருக்க வா அப்படின்னு வந்து சொன்னோன்னே நம்ம வீரா வந்து வராங்க. அவங்க உடம்புல கங்காவோட ஆவி இருக்குது. அப்போ தான் வந்து சொல்கிறாங்க, இந்த பாரு எங்களை விட்டுரு, நாங்கள் வந்து போயிடும், அவங்களெல்லாம் விட முடியாது, எனக்கு நடந்த துரோகத்துக்கு நான் வந்து நியாயம் கேட்டாகணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. அப்போனா ஒன்று பண்ணு, என் மனைவி விட்டுரு, என் உடம்புல வந்துக்கோ, உன்னோட உனக்கு என்ன செய்யணுமோ வந்து செய்துக்கோ, என் மனைவிக்கு மட்டும் ஒன்றும் ஆகக்கூடாது, விட்டுரு அப்படின்னு வந்து சொல்ல உடனே நம்ம கங்காவோட ஆவி வந்து நம்ம வீராவோட உடம்புல இருந்து மாறி நம்ம மாறன் உடம்புக்கு அப்படியே வந்துடுது. இந்த சைடு பார்த்தா இன்னைக்கு வந்து நடக்கக்கூடிய நிகழ்ச்சியில் பார்த்தா அந்த சாமியார் வந்து சொல்கிறாரு, ஒன்றில் வந்து அந்த வீரா அந்த பொண்ணு உயிரோடு இருக்கணும், இல்லைன்னா வந்து வசந்திக்கிட்ட வந்து சொல்கிறாங்க நீ உயிரோடு இருக்கணும், ரெண்டில் ஒரு ஆளை கண்டிப்பாக கங்கா எடுத்துருவா அப்படின்னு வந்து சொல்ல நேரம் அந்த பொண்ணுக்கு என்ன ஆனாலும் பரவாயில்ல, நான் வந்து பொழைச்சிக்கிடணும் அப்படின்னு வந்து வசந்த் வந்து நினைக்கிறாரு. அவருக்கு கணக்கு தப்பு கணக்காயிருது. நம்ம மாறன் வந்து அவங்க உடம்புல வந்து கங்காவோட ஆவியை வந்து வர வச்சுறாங்க. நம்ம மாறன் கிட்ட வந்து கங்கா தனக்கு நடந்த துரோகத்தை அவலத்தை வந்து சொல்கிறாங்க. அப்போ தான் வந்து நம்ம கங்காவுக்கு ஒரு பையனை வந்து பிடிச்சிருக்கு, அவங்கள கல்யாணம் பண்ணலான்னு நினைக்கிறாங்க. அப்போ தான் நம்ம சாமி முன்னாடி போய்கிட்டு, அம்மா உன் சம்மந்தம் இல்லாமல் நான் வந்து யாரையும் கெட்ட போகிறதில்ல, உன்னோட சம்மந்தம் தான் முக்கியம், ஒரு பேப்பரில் விபூதியும் ஒரு பேப்பரில் குங்குமமும் வச்சுருக்கேன், குங்குமம் வந்தால் நான் வந்து கல்யாணம் பண்ண எனக்கு நீ சம்மந்தம் தந்துட்ட அர்த்தம் அப்படின்னு வந்து போட்டு பார்க்குறாங்க. குங்குமத்தை எடுக்கிறாங்க. அவங்க வந்து அந்த நீ சம்மதம் உன் சம்மதம் எனக்கு கிடைச்சதுல ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு வந்து கங்கா வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் அந்த ஜமீன்தாரோட தம்பி வசந்த் வந்து ரவுடிகளை கூட்டிக்கிட்டு அம்மன் கோயிலுக்குள்ளே வந்து நுழைஞ்சிராப்புல. யாரோ வந்திருக்க மாதிரி இருக்கே அப்படின்னு வந்து உஷாராவி கங்கா வந்து பார்க்க நேரம் ஜமீன்தாரோட தம்பி நம்ம கங்காவோட வாயை வந்து பொத்துறாங்க.
ஏடி உனக்கு மட்டும் நாங்கள் மரகத சிலையை வந்து திரு திருடது உனக்கு தெ தெரியக்கூடாதுன்னு இருந்தால் நீ வந்து கரெக்டாக உள்ளுகையாக இருக்கா, உன்னை விட போகிறது இல்லை அப்படின்னு வந்து நம்ம கங்காவோட வாயை வந்து பொத்தி வச்சுக்கிட்டு மரகத சிலை அம்மன் வந்து மரகதத்தால் வந்து செய்யப்பட்ட அம்மன் சிலை அதை வந்து திருட நிற்கிறாங்க. இப்போ நம்மளுக்கு இவ அதை நம்ம திருடணும்னு இருக்கிறதுக்கு ஒரே சாட்சி இந்த கங்கா தான். அதனால இவளுக்கு கதையை இப்போ முடிச்சே ஆகணும். கங்கா வந்து ஊரில் எல்லாத்துக்கிட்டையும் சொல்லிடுவா. அதனால இவ கதையை முடிக்கணும் அப்படின்னு வந்து அந்த இடத்துல ஜமீன்தாரோட தம்பி வந்து நம்ம கங்காவை வாயை பொத்தி ஒரு மரத்தில் கெட்டி தூக்கில் தொங்குனது மாதிரி வந்து போட்டு வந்து அப்படியே வந்து அநியாயமாக வந்து நம்ம கங்காவை வந்து கொன்னுறாங்கங்க. நம்ம கங்காவை துடி துடிக்க மரத்தில் கெட்டி வச்சு தொங்க போட்டுட்டாங்க. அதோட இனி நாளைக்கு நம்ம தப்பிடலாம், கோவில் சிலையும் இல்லை இந்த கங்காவும் இல்லை, கதை முடிஞ்சு, இவ தான் திருடி என்னமோ செய்துக்கிட்டு தூக்கில் வந்து தொங்கிட்டா அப்படின்னு வந்து பழியை வந்து போட்டுடலாம் அப்படின்னு வந்து அந்த இடத்துல கச்சை கட்டிட்டு போயிட்டாங்கன்னே சொல்லலாம். நான் எப்படியெல்லாம் வாழணும்னு ஆசைப்பட்டேன், ஆனால் என்னோட வாழ்க்கை இப்படி முடிஞ்சு போகணும்னு நான் நினைக்கல. எல்லாத்துக்கும் காரணம் அந்த ஜமீன்தாரோட தம்பி தானே, அவனை விடக்கூடாது, அதுதான் எனக்கு எண்ணம் அப்படின்னு வந்து நம்ம கங்கா வந்து நம்ம மாறன்கிட்ட வந்து சொல்கிறாங்கங்க. கங்கா நீ அழாத, நீ வந்து பழிவாங்க துடிக்கிறது நியாயம்தான், இப்படிப்பட்டவன்களை சும்மா விடக்கூடாது, அதுக்கு என்னோட உடம்பை பயன்படுத்திக்க, ஆனால் என்னோட மனைவியை விட்டுரு, நாங்கள் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு வந்து நம்ம மாறன் சொல்ல நேரம், சரி நான் உனக்கு ஒன்றுமே உன் மனைவிக்கு ஒன்றுமே ஆகாது, நான் வந்து உன் மனைவியை விட்டு போயிடுறேன், நீ வந்து எனக்கு அவனை பழி வாங்கணும் ஜமீன்தாரோட தம்பியை, அதுக்கு உன்னோட உடம்புல வந்துக்கிறேன் அப்படின்னு வந்து நம்ம மாறன் உடம்புல வந்துக்கிறாங்கங்க. மாறன் வந்து சொல்கிறாங்க, நாங்கள் ஒரு குறி சொல்ல அம்மாவோட சொல்ல கேட்டு தான் இங்கே கோயிலுக்கு வந்தோம், வீராவால் தான் இந்த கோயில் திறக்கணும்னு எல்லாம் விதி இருந்திருக்கு, அது இருக்கட்டும், நான் வந்து உன்னோட ஆசையை வந்து நிறைவேற்றுவேன், உன் மீது இருக்க பழியை வந்து நீக்குவேன் அப்படின்னு வந்து மாறன் வந்து நம்ம கங்காவுக்கு வந்து வாக்கு கொடுக்குறாங்க. கங்கா நாங்கள் வந்து உனக்கு வாக்கு கொடுக்கோம், அந்த மரகத சிலையை திரும்பவும் கோயிலுக்கு கொண்டு வந்து பூஜை செய்து நாங்கள் அந்த பரிகாரமாக முடிச்சுக்கிட்டு தான் நாங்கள் போவோம் அப்படின்னு வந்து நம்ம மாறன் வந்து சொல்கிறாப்புல. வில்லனை வச்சு அந்த சாமியார் வந்து பூஜை பண்ணிகிட்டே இருக்காரு. எப்படியாவது கங்கா கிட்ட இருந்து இன்னைக்கு இவனோட உயிரை காப்பாத்திரணும் அப்படின்னு வந்து அந்த பூஜை ஆக்ரோஷமாக நடந்துட்டு இருக்கு. அந்த இடத்துக்கு தான் நம்ம மாறன் வராங்க. என்ன கங்காவுக்கு இப்படி ஒரு அநியாயம் செய்துக்கிட்டு நீ இந்த பூஜையெல்லாம் நல்லபடியாக நடத்தி முடிச்சு நீ தப்பிடணும்னு நினச்சிட்டியா, அதெல்லாம் விட மாட்டேன் அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்கிறாங்க. நம்ம மாறனை பார்த்த உடனே சாமியார் கேட்குறாங்க, என்னப்பா என்னாச்சு, என்னப்பா உன் மனைவி எங்க அப்படின்னு வந்து அந்த சாமியார் கேட்குறாங்க. என்னடா என் மனைவியோட உயிரை இன்னைக்கு போகணும் அப்படின்னு தானே நீங்கள் நினைக்கிறீங்க, உங்கள் உயிரை எடுக்க தாண்டா நான் வந்திருக்கேன் கங்காவாட்டு அப்படின்னு வந்து அந்த இடத்துல நம்ம மாறன் வந்து நினைக்கிறாங்க. அதோட பார்த்தோன்னா என்ன சிரிக்கிறாங்க. மாறன் வந்து சிரிக்கிறதை பார்த்துக்கிட்டு அதிர்ச்சி ஆகிறாங்க. என்னடா கங்காவோட ஆவி இந்த மாறன் கிட்ட வந்துட்டு போல அப்படின்னு வந்து பய படை பயப்பட ஆரம்பிச்சிட்டாரு சாமியாரும் அந்த ஜமீன்தாரோட தம்பியும். சாமியார் உடனே அந்த வசந்துக்கிட்ட சொல்கிறாங்க, பயப்படாத, நான் வந்து இருக்கேன்ல, நான் இருக்கிறது ஒன்றும் உனக்கு ஆகாது. எப்படி இந்த கங்காவை அடக்கி என் கட்டுப்பாட்டுக்குள்ளே நான் கொண்டு வரணும்னு எனக்கு நல்லாவே தெரியும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்கங்க. நம்ம மாறன் வந்து கங்காவாட்டு உருமாறி இருக்காங்க. அவங்க வந்து ஆக்ரோஷமாக அந்த சாமியார்கிட்ட வந்து சண்டை போடுறாங்க. பயங்கரமாக சந்தோ சண்டை வந்து நடக்க ஆரம்பிச்சுட்டு ஒரு கட்டத்தில் வந்து நம்ம மாறன் வந்து அந்த சாமியாரை வந்து கதையை முடிச்சிட்டாங்க. அடக்கி ஒடுக்கி இந்த ஜமீன்தாரோட தம்பி இங்கேருந்து தப்பிச்சு போகணும் இவனுக்கு பிடியிலேருந்து அப்படின்னு வந்து தகு தப்பிக்கிறாங்க. துரத்தி துரத்தி நம்ம மாறன் வந்து அதிரடியாக வந்து கங்காவை வந்து களம் இறங்கிட்டாங்கன்னே சொல்லலாங்க. வேற வழி இல்லாமல் வசமாக வந்து சிக்கிட்டாங்க. இதே மாதிரி ஒரு நைட்டு தானடா என்ன இந்த மரத்தில் துடி துடிக்க வந்து கெட்டி தொங்க போட்ட அந்த சாமியை திருடிக்கிட்டு நீ என் மேலே பழிய போட்டால, இப்போ சாமி எங்கே இருக்கு போடா அப்படின்னு வந்து சாமி இருக்க இடத்துக்கே அந்த ஜமீனை வந்து ஓட விடுறாங்க கங்கா. நம்ம மாறன் வந்து அப்படியே துரத்தி துரத்தி கங்காவாட்டு போகிறாங்க. அதே இடத்துல அந்த சாமி இருக்க இடத்துல போய் பொத்துனி விழுறாரு. அந்த பூ அந்த சிலையை பார்த்துட்டு, ஓ இங்கே தானே வந்து இந்த சாமிக்காக தானடா வந்து என்னை வந்து இப்படி செய்த, விடமாட்டேன்டா, நீ வந்து நான் எப்படியெல்லாம் ஆசைப்பட்டு வாழணும்னு நினச்சேன் அதெல்லாம் ஒரு நொடியில் வந்து என்னை தவிடுபொடியாக்கி கெட்டி தொங்க போட்டல, இதே மாதிரி ஒரு இரவில் தானே நான் இறந்தேன் துடி துடிக்க, நீ அப்படி தான் இறக்க போகிற, அதே மரத்தில் நீ சாகணும்டா அப்படின்னு வந்து நம்ம மாறனை மாறன் வந்து ஆக்ஷன் கிங்காக வந்து இறங்கி செயல்பட்டு அந்த வசந்தை வந்து கெட்டி அப்படியே வந்து கயிறு கட்டி வந்து தொங்க போட்டுறாங்க. அடுத்ததாக வந்து காலையில் விடிஞ்சதும் ஊர் மக்கள் எல்லாம் கூடி பார்க்குறாங்க, என்ன இந்த ஜமீன்தாரோட தம்பி வந்து இறந்துருக்காவ, ஆனால் இந்த பொண்ணோட உடம்புலலாம் வந்து ஆவி இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் இந்த பொண்ணு அங்கே எங்கேயும் போகல, இங்கே தான் இருந்தா, அப்போ யார் இதை செய்திருப்பாங்க அப்படின்னு வந்து நம்ம மாறன் மேலே இருந்து தான் வந்து கங்கா இருந்தா அப்படின்னு வந்து தடயமே வந்து இல்லாமல் வந்து போயிடுது. அதே நேரத்தில் கங்காவோட ஆவி நம்ம மாறன்கிட்ட நான் நினச்சதை அடைஞ்சிட்டேன், செய்துட்டேன், ரொம்ப நன்றி அப்படின்னு வந்து அந்த இடத்துல சொல்லிட்டு மறுபடியும் அந்த கோயிலுக்குள்ளே வந்து மரகத சிலையை கொண்டு வச்சு வந்து பூஜை செய்து தன்னோட பிரார்த்தனையை வந்து நிறைவேற்றுறாங்க நம்ம மாறனும் வீராவும்.
வனு.